அண்ணா வணக்கம்.
வணக்கண்ணா.
வந்து ஜமுனாபாரி கிராஸ் குட்டி வாங்கியிருக்கீங்க.
ஆ,
இது வந்து என்ன ரேட் சொல்லி என்ன ரேட் வாங்குனீங்க?
அவங்க 10,500 ரூபாய் சொன்னாங்க.
ரெண்டும் சேர்ந்து
ரெண்டு சேர்ந்து நாங்கள் 8,000 ரூபாய் கொடுத்தோம்.
8000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்,
எப்படி குட்டி எத்தனை மாசம் குட்டி இருக்கும்?
இது இத்தனை மாதம் கேட்கலண்ணா அவங்க.
எத்தனை மாசம் குட்டி? 2 மாசம் குட்டி.
2 மாதம்.
இப்போ நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
நாங்கள் பெங்களூர்லேருந்து வரோம்.
பெங்களூர்ல. பெங்களூர்ல எங்க?
Electronic city.
Electronics city. இப்போ ரேட்டெல்லாம் பரவாயில்லையா?
ரேட்டு கொஞ்சம் ரேட்டு தான் இருந்தாலும் இது வந்து, ஆமாம், இது வந்து ஜமுனாபாரி இல்லைங்களா, அதனால் பார்க்கணும்.
கொஞ்சம் இதா இருக்கு. சரி சரி. குட்டி இப்போ கிடைக்கிறது கொஞ்சம் ரேரா இருக்கு. சரி ஓகே. இப்போ இதுக்கு முன்னாடி பட்டி வச்சிருக்கீங்களா? இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்?
இல்லை, இதே ஃபர்ஸ்ட் டைம்.
இதான் ஃபர்ஸ்ட் டைம் வாங்கிட்டு போறீங்க.
இதே ஃபர்ஸ்ட் டைம். ஆமாம் ஆமாம், ரெண்டு ஜமுனா.
கிடாய் ஒன்று பிறவை ஒன்றா? அது ரெண்டும் சேர்ந்து வாங்கியிருக்கீங்க. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
Thanks thanks.
எப்படி இந்த சந்தை எப்படி இருக்கு? குன்னத்தூர் சந்தை
இல்லை, இதுதான் ஃபர்ஸ்ட் டைமு, அதான் பார்த்துன்னுக்குறோம்.
இதான் ஃபர்ஸ்ட் டைம். கோழியெல்லாம் பார்த்தீங்களா?
இல்லை இல்லை, பார்க்கணும், இனிமே தான், இனிமே பார்க்கணும்.
பார்க்கணும். சரி ஓகே. சரி பாருங்க, அப்படியே ஃபுட்டு இருக்கு, நல்லா இருக்கு டேஸ்டா. அது சாப்பிட்டு பாருங்க.
சரிங்க.
உங்க பேரு?
தீபக்.
தீபக். அவர் பேரு?
மஞ்சு. மஞ்சு.
சரிங்க, ரொம்ப நன்றி.
Welcome to Tamil Singam channel.
அண்ணா வணக்கம்.
ஆ வணக்கங்கண்ணா.
எங்கிருந்து வரீங்க?
நான் இங்கே ஊத்துக்குளியிலேருந்து வரேங்கண்ணா.
வந்து ரெண்டு குட்டி வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
கிடாய் ஒன்று பிறகு ஒண்ணுங்களா?
ஆமாங்கண்ணா, கடை ஒன்று பிறகு.
என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டு முடிச்சீங்க?
அண்ணா 12,000 ரூபா சொன்னதுங்கண்ணா. 9,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்குங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
அவர்கிட்ட வாங்கிக்கிங்க அண்ணா, இந்த அவர்கிட்ட வாங்கிக்கிங்க.
இது ரெண்டுமே எத்தனை நாள் குட்டி இருக்குண்ணா?
இது ஒரு 4 மாச குட்டி இருக்குங்கண்ணா.
4 மாசம் குட்டி.
ஆமாங்க ஆமாங்கண்ணா.
ரெண்டும் சேர்ந்து. பரவாயில்ல, 9 ரூபாய்க்கு ரேட்டு பரவாயில்லைங்களா?
ம் எச்சுத்தாண்ணா, அப்புறம் என்ன பண்ணுறது, வாங்கணும்னு வாங்கிட்டேங்க. வளர்த்துறக்குண்ணா, வளர்த்துறக்கு தாங்க.
இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு குட்டி வாங்கியிருக்கீங்களா?
ஆ 2 தான் வாங்கியிருக்கிறேங்க, வாங்கியிருக்கிறேங்க.
ரெண்டு இடம் வாங்கியிருக்கீங்க. குட்டியெல்லாம் எப்படி இருக்குங்க?
குட்டிகள் நல்லா இருக்குதுங்க, அதனால தான் இவர்கிட்டயே வந்து வாங்குறதுங்க.
இப்போ எத்தனை கிலோ தரத்தில் இருக்குங்க? போன வாரம் வாங்கினதில்ல
போன ஒரு 5 கிலோ தரத்தில் இருக்குதுங்கண்ணா.
5 கிலோ தரத்தில் இருக்கு.
ஆமாங்க.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
நன்றி நன்றிங்க.
நீங்க எப்படி பட்டிகை வாங்கிட்டு வரீங்களா இல்லை வீட்டுக்கா?
நாங்கள் பட்டிக்குங்கண்ணா. ஆமாங்க.
சரி ஓகே. அப்படியே இந்த சந்தை எப்படி இருக்குன்னு கொஞ்சம் டீட்டெயில் சொல்ல முடியுங்களா?
ஓகே, நன்றி. இந்த சதை ஓரளவுக்கு நல்லா வாங்கலாங்கண்ணா. வளர்த்துறக்கு வாங்கலாம், விற்கிறக்கு பெரிய ஆடானா விற்கலாங்க, விற்கலாம். ஆமாங்க.
சரி ஓகே. உங்க பேரு?
ஓகே, நன்றி. என் பேர் செல்வம், ஊத்துக்குள்ளேருந்து வரேங்க.
செல்வம். வீட்டுக்குள்ளே இருந்து வரீங்க. சரி ஓகே.
சரி, நன்றி.
அண்ணா வணக்கம். வந்து ரெண்டு குட்டி வாங்கியிருக்கீங்க. நீங்க எங்கேருந்து வரீங்க?
ஆமாங்க.
உங்களுக்கு சின்ன அறிமுகப்படுத்துவீங்களா?
சேலத்துலேருந்து வரேங்க.
சேலத்துல இருந்து. எந்த ஊர்ண்ணா?
சேலத்து பக்கத்தில் மல்லூருங்க.
அது வந்து ரெண்டு குட்டி வாங்கிருக்கீங்க. கடை ஒன்றும் பிறவி ஒண்ணுங்களா?
ஆமாங்க
ரெண்டுமே ஜமுனாபுரம் கிளாஸ்.
ஆமாங்க.
என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டு முடிச்சீங்க?
11 ரூபா சொன்னாருங்க.
மதி
11 ரூபா சொன்னார்.
11 ரூபா சொன்னார்.
9 ரூபாய்க்கு வாங்கி.
9 ரூபாய்க்கு.
ம்
ரெண்டு பாக்குறதுக்கு லட்சணம் ஜம்முன்னு இருக்கு. நல்லா வெள்ளி கண்ணோட அட்டகாசமா இருக்கு.
ஆமாங்க ஆமாங்க.
மேய்ச்சல் தரத்துல கிட்டத்தட்ட ஒரு 3 மாசம் குட்டி இருக்கலாம்.
ஒரு 2.5 மாதம் குட்டி இருக்கு.
2.5 மாதம் இருக்குது.
2.5 மாசம் தான் இருக்கும். நல்லா சைஸ் பெரிய சைஸ் ஒரு கிடா என்ன பிறகு என்னங்களா?
ஆமாமாங்க.
ஆமாங்க ஆமாங்க.
இது எப்படி நீங்க ஏற்கனவே வளர்த்துருக்கீங்க ஜமுனாபாரி?
இல்லை, இப்போ தான் ஃபஸ்ட்டுங்க.
இல்லைங்க, இதுதான் ஃபஸ்ட் டைம்.
ஃபர்ஸ்ட் டைம்
நாட்டாடு வளர்த்துருக்குறேங்க. இப்போ இதில் ஃபஸ்ட்டுங்க.
காது குட்டி இப்போ தான் வாங்கிட்டு போறீங்க.
ஆமாங்க.
ஆமாங்க,
அது இரண்டு ஏற்கனவே குட்டி வாங்கிருக்கீங்களா?
இல்லை, இதுதான் மொதல் டைம்.
இதான் ஃபர்ஸ்ட் டைம்.
இதான் ஃபஸ்ட்டு.
சரி ஓகேண்ணா. இந்த குட்டி வந்து நிறைய பெருகி பண்ணையாவே எங்க சேனல் சார்பாக வாழ்த்துக்கிறோம்.
சரிங்க, Okay okay.
இப்படி இந்த சந்தையை பத்தி கொஞ்சம் டீட்டெயில் சொல்ல முடியுங்களா?
இந்த சந்தைக்கு இப்போ தான் மொதல் டைம் வந்திருக்கு.
ஃபஸ்ட்டு இப்போ தான் வரேங்க. பரவாயில்லைங்க.
சந்தைக்கு ஏன்னா சேலங்கில அங்க சந்தையே வேற மாதிரி நடக்கும்.
ஆமாங்க, அங்கே ஜமுனாபாரி குட்டிலாம் வராது. குட்டி யாரும் சேல் பண்ண மாட்டேன்.
மெயின் வந்து கருப்பு தான் அதிகமாக வரும்.
ஆமாமாங்க.
கருப்பு தான் வரும்.
மேச்சேரி ஆடு இது வரும், நாட்டாடு வருங்க. இங்கே வந்து ஜாதி குட்டிலாம் வருது.
ஜாதி குட்டி, எல்லா ரகமான ஜாதி குட்டியும் கிடைக்கும்.
ஆ வருது வருது.
சரி ஓகே, ரொம்ப நன்றி.
Okay, thank you.
இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா ஜமுனாபாரி குட்டி வாங்கியிருக்காங்க. கண்ணன் தான் வாங்கியிருக்காங்க. என்ன ரேட்டுக்கு வாங்கினாங்க என்ன ஏதுன்னு அப்படி கேட்கலாம். ஜி வணக்கம்.
ஆ வணக்கங்கண்ணா.
இப்போ வந்து நம்ம கண்ணங்கிட்ட வந்து குட்டி வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்க,
என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க?
3300 ரூபாய்க்கு வாங்கியிருக்குங்க.
3300.
ஆமாங்க,
என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
4 ரூபா சொன்னாருங்க, 3,300 பிடிச்சிங்க.
3300 முடிச்சீங்க. எத்தனை மாசமான குட்டிங்க? விலை பரவாயில்லையா?
விலை பரவாயில்லையாங்கண்ணா.
விலை பரவாயில்ல.
ஆ பரவாயில்லைங்க. மூட்டு
மறுபடியும் இதை வளர்ப்பு கொண்டு வரீங்களா?
ஆ வளர்க்குறாங்க.
இதுக்கு முன்னாடி ஆடு வச்சிருக்கீங்களா?
இல்லைங்கண்ணா, ஃபஸ்ட் காலத்துல இருந்தாங்க, இப்போ இடையில விட்டுட்டாங்க, மறுபடியும் வாங்குறாங்க.
இப்போ மறுபடியும் ஆரம்பிக்கிறீங்க.
ஆமாங்க
ஓகே. இவர்கிட்ட தான் ஃபர்ஸ்ட் குட்டி.
ஆமாங்க,
ஓகே. நீங்க வாங்கின கடா குட்டியா பிறவையா?
பரவாயில்லைங்கண்ணா.
பிறவை குட்டி தான். நீங்க வாங்கின ஒரு குட்டி வந்து பல குட்டியா பெருக எங்க சேனல் சார்பாக வாழ்த்துக்கிறோம். ரொம்ப நன்றி ஜி. வணக்கம் நண்பர்களே. நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா குன்னத்தூர் ஆட்டு சந்தையில திண்டுக்கல் வியாபாரி கண்ணனோட பட்டிக்கு தான் வந்திருக்கிறோம். ஏற்கனவே அவங்க கிட்ட குட்டி வாங்கினவங்கள வீடியோ போட்டிருக்கிறோம். இன்னைக்கு வந்து அவங்க வச்சிருக்கிற கைவசம் மிச்சம் இருக்கிற குட்டிகளை தான் வீடியோ போட போறோம். குட்டி ஒரு ஏகதேசமா ஓரளவுக்கு விற்பனை ஆயிருக்கு. ஓகே, மீதி இருக்கிற குட்டிக்கு மட்டும் விலை நிலவரம் பார்த்துடலாம். அப்படியே பதிவுக்கு போயிடலாம் நண்பர்களே. தம்பி வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திங்க. எங்கிருந்து வர்றீங்க?
அண்ணா நம்ம திண்டுக்கல் கொம்பேரி வெட்டிண்ணா.
இன்னைக்கு வந்து சந்தைக்கு எத்தனை குட்டிகள் கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுது?
அண்ணா 31 கொண்டு வந்தோன்னா ஒரு 25 சேல்ஸ் ஆயிடுச்சுன்னா 6 குட்டி தானே இருக்கு.
6 குட்டி மட்டும் தான் கைவசம் இருக்கு.
ஆமாண்ணா.
ஓகே, அப்படியே எந்தெந்த சந்தைக்கு போவீங்கன்னு சொல்லிருங்க.
அண்ணா நம்ம இன்னைக்கு குன்னத்தூர், நாளைக்கு மதுரை வாடிப்பட்டி, புதன்கிழமை லீவு, வியாழக்கிழமை அய்யலூர், வெள்ளிக்கிழமை பாளையம், கரூர் பாளையம், சனிக்கிழமை வந்து அரவக்குறிச்சி பள்ளப்பட்டி, ஞாயிற்றுக்கிழமை பரமத்தி வேலூர்,
மறுபடியும் சரி ஓகே.
குன்னத்தூர்ண்ணா.
அப்படியே குட்டிகள் விலை நிலவரம் பார்த்துடலாமா?
பார்க்கலாம்ண்ணா.
ஓவர் கிளாஸா?
ஆ, இது போயர் கிராஸ்ண்ணா.
கலர்ஃபுல்லாக இருக்கு குட்டி ஜம்முன்னு.
ஆமாண்ணா.
இது வந்து என்ன ரேட்டுமா வரும்?
அண்ணா இது வந்து 5 ரூபா வருதுண்ணா.
5 ரூபா வருது. என்ன ரேட்னா ஃபைனல் முடிக்கலாம்?
4700ண்ணா கொடுக்கலாம்ண்ணா.
4,700 முடிக்கலாம். எத்தனை நாளான குட்டிமா?
ஆ அண்ணா இது ஒரு 1.5 மாதம்ண்ணா.
1.5 மாசமான குட்டி 4,700 ஃபைனல்.
ஆ ஃபைனல்ண்ணா.
இதே வந்து கெடா குட்டியா இருந்தால் என்ன ரேட் வரும்?
கெடா குட்டினா 5700 வரும்ண்ணா.
5,700 வரும். சரி, ஓகேம்மா.
அண்ணா இது ஜமுனாபாரி கிராஸ்ண்ணா.
ஜமுனாபாரி கிராஸ் குட்டி பார்க்கறதுனால ஜம்முன்னு அட்டகாசமா இருக்கு.
ஆமாண்ணா. ஆமாண்ணா.
கலர் பார்த்தீங்கன்னா நல்லா செம்மி செம்மி.
ஆமாண்ணா.
இது என்ன ரேட் வருதுமா?
அண்ணா இது வந்து 4200 வருதுண்ணா.
4,200 மூட்டு குட்டி.
ஆமாண்ணா.
இது வந்து எத்தனை நாள் ஆன குட்டி?
இது ஒரு மாதம்ண்ணா.
ஒரு மாசமான குட்டி. என்ன ரேட்னா ஃபைனல் முடிக்கலாம்?
4 ரூபாண்ணா கொடுக்கலாம்ண்ணா.
4 ரூபா கொடுக்கலாம்.
ஆமாண்ணா.
இதுலயே கிடா குட்டி வாங்கினா
கெடா குட்டி வேணா 4500 ரூபா வரும்ண்ணா.
4,500 ஃபைனலே.
ஆமாண்ணா. ஃபைனல்ண்ணா. இது நாட்டாடுண்ணா.
நாட்டு வெள்ளாடு, நாட்டு வெள்ளாட்டுலேயே சட்டை குட்டி.
ஆமாண்ணா. ஆமாண்ணா.
இது என்ன ரேட்டுமா வருது?
அண்ணா இது 3 ரூபா வருதுண்ணா.
3000. ஏன்னா இது கிடையாது. எத்தனை நாள் ஆன குட்டி?
இது வந்து ஒரு மாதம்ண்ணா.
ஒரு மாசமான குட்டி. இது ஃபைனல் என்ன ரேட்டுக்கு முடிக்கலாம்?
2700ண்ணா கொடுக்கலாம்ண்ணா.
2,700 முடிக்கலாம்.
ஆமாண்ணா.
இது ஜமுனாபாரி, ஜமுனாபாரிலே வெள்ளி கண்ணல்.
இது ஜமுனா பாரிண்ணா. ஆமாண்ணா.
இது என்ன ரேட் வருது?
அண்ணா இது வந்து 5500 வருதுண்ணா.
5,500. எத்தனை நாள் ஆன குட்டிண்ணா?
அண்ணா இது வந்து 1.5 மாதம்ண்ணா.
1.5 மாசமான குட்டி. எத்தனை கிலோ வெயிட் இருக்கு?
வெயிட்டு பேக்கு ஒரு 4-5 கிலோ வரும்ண்ணா.
4-5 கிலோ வரும்.
ஆமாண்ணா.
என்ன ரேட்னா ஃபைனல் முடிக்கலாம்?
ஃபைனல் ஒரு 5200ண்ணா கொடுக்கலாம்ண்ணா.
5,200.
ஆமாண்ணா.
சரி, ஓகேங்க.
ஓகே.
இந்த குட்டி எவ்வளோ?
இன்னும் ஒரு 100 ரூபா மட்டும் கொடுங்க. ஆ சரி.
அக்கா ஒரு நிமிஷம் அப்படியே இருங்க. கொஞ்சம் பேசிடுங்க.
என்னங்கண்ணா?
அக்கா வணக்கம்.
டீ வாங்காமல் கையில் வச்சு
வணக்கங்கண்ணா.
இப்போ குட்டி ஒன்று வாங்கியிருக்கீங்க, அந்த செம்மை குட்டி அங்கே வச்சிருக்கிறது என்ன ரேட்டுக்கு வாங்கிருக்கீங்க?
ஆமாங்கண்ணா. ஆமாங்க. நான் அது 3600 வாங்கிக்கிறேங்கண்ணா.
3,600.
ஆமாங்க.
வேற மாதிரி ரேட் கம்மி பண்ணிட்டீங்களா இல்லை அவரே கம்மி பண்ணிட்டாங்க?
அவர் நான் கொடுத்ததை வாங்கிக்கிட்டாருங்கண்ணா.
வாங்கிட்டாரு.
ஆமாங்க.
இதுக்கு முன்னாடி ஒரு குட்டி வாங்கியிருக்கீங்களா?
வாங்கிக்கிறேங்கண்ணா, நிறைய வாங்கிக்கிறேங்க.
எத்தனை குட்டி வாங்கியிருக்கீங்க சுமாரா?
இதுக்கு ஒரு 4-5 குட்டிக்கு பக்கமாக வாங்கியிருப்போங்கண்ணா.
4-5 குட்டி.
ஆமாங்க.
குட்டியெல்லாம் இப்போ எப்படி இருக்குங்க?
நல்லா இருக்குங்கண்ணா.
நல்லா இருக்கு. என்னென்ன ரகத்துல வாங்கியிருக்கீங்க?
நல்லா இருக்கு. நாங்கள் செம்பிளி குட்டி இந்த மாதிரி வெள்ளாட்டு குட்டியெல்லாம் வாங்கிக்கிறோங்க.
எல்லா குட்டி இது எல்லாமே வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
எல்லாம் எத்தனை கிலோ அந்த தரத்துல வந்திருக்குங்க?
அதெல்லாம் இப்போ ஒரு 10 கிலோ வந்திருக்குங்கண்ணா.
10 கிலோ வந்துருக்கு.
ஆமாம்.
நீங்க எங்கிருந்து வரீங்க?
நாங்கள் கேர்ள்ஸ் ஸ்கூல் பக்கத்தில் இருந்துக்கிறோங்கண்ணா. கேர்ள்ஸ் ஸ்கூலுங்க, பெருமாநல்லூர் ரோடுங்க.
ஏழு சைஸ். இங்க குன்னத்தூரே தான், பெருமாநல்லூர்.
ஆமாங்க.
சரி, ஓகேங்க, ரொம்ப நன்றி.
சரிங்கண்ணா.
அப்படியே என்னம்மா
பால் போட்டுக்குங்க.
பால் போட்டு
பால் குடிக்குங்களா?
ஆ பால் குடிங்க. பால் ஊட்டிருக்கு. எப்போ ஊட்டிருக்கீங்க? நான் சாயந்தரம் ஊட்டி.
இது பாரு.
இன்னும் இன்னும் ஒன்று தான் இருக்குது. அடுத்து என்ன?
இங்க ரெண்டு இருக்கு பாரு.
இது போட்டாச்சு. இதுதானே 5500 சொல்லி 5.
அது
இது ஒன்று தான் இருக்கு.
இது என்ன நாட்டு வெள்ளாடா?
ஆமாண்ணா, இது நாட்டாடுண்ணா.
எத்தனை கிலோ வெயிட் இருக்கும்?
அண்ணா வெயிட் ஒரு 5-6 கிலோ இருக்கும்ண்ணா.
5-6 கிலோ. எத்தனை நாளான குட்டிங்க அது?
அண்ணா இது ஒரு 1.5 மாதம் இருக்கும்ண்ணா.
1.5 மாசமான குட்டி. இது என்ன ரேட் வரும்?
அண்ணா இது வந்து 4 ரூபா வருதுண்ணா.
4 ரூபா சொல்லுங்க. என்ன ரேட்னா ஃபைனல் முடிக்கலாம்?
அண்ணா 3,700னா முடிக்கிறோம்ண்ணா.
3,700னா ஃபைனல் பண்ணலாம்.
ஃபைனல் பண்ணலாம். ஓகேண்ணா.
அது போக இங்க ஒரு ஜமுனாபாரி குட்டி இருக்கு.
ஆமாண்ணா.
இது என்ன ரேட் வரும்?
அண்ணா இது வந்து 5 ரூபா வருதுண்ணா.
5 ரூபா வருது.
ஆமாண்ணா. ஆமாண்ணா.
5 ரூபா ரேட் சொல்றாங்க. இந்த தரத்துல ஆடுகள் குட்டிகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆமாண்ணா. கான்டாக்ட் பண்ணிக்கலாம்ண்ணா.
அப்படியே உங்க பேரு ஃபோன் நம்பர் சொல்லிடுங்க.
அண்ணா நான் பேர் கண்ணன்ண்ணா. ஃபோன் நம்பர் 97 51 97 90 11ண்ணா. ஆமாண்ணா.
ஊர் வந்து கொம்பேரி.
கொம்பேரி வெட்டிண்ணா, திண்டுக்கல்.
சரி ஓகேம்மா. அப்படியே இப்போ குட்டிகள் வேணா தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணா அப்படியே விலை கொஞ்சம் அனுசரிச்சு நல்லா தரமான குட்டிகளை கொடுங்க.
ஓகேண்ணா. கான்டாக்ட் பண்ணிக்கலாம்ண்ணா. அனுசரித்து எடுத்துக்கலாம். ஆ சரிண்ணா.
சரி ஓகே, ரொம்ப நன்றி.
ஓகேண்ணா.
மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்ச நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.